இன்னைக்கு நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இப்போ புத்தம் புதுசா ரிலீஸ் ஆன குருவாயூர் அம்பல நடையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான மலையாள படம் பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதை சொன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்ட் கேட்டு போயிடும். ஏன்னா இந்த படத்துல கதைன்னு சொல்லிக்க பெருசா ஒண்ணுமே கிடையாது. ஆனா படம் சும்மா அட்டகாசமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம், ஒரு அமைதியா உட்காந்துட்டு ஜாலியா பார்த்த படம் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் இந்த படம் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால உங்களுக்காக ஸ்பெஷல் டெடிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம பெருசா போடவே மாட்டோம். இது ஒரு டிராமா காமெடி படம் மக்களே. இந்த மாதிரி படங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய படம் கொண்டு வருவேன். சரி வாங்க இந்த படத்தை டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த படத்துல ஒரு தமிழ் ஆக்டர் நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்துல வரத்துக்கு முன்னாடியே உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே துபாயில வினு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை காமிக்கிறாங்க. இவரு பாஸ் கிட்ட போயிட்டு எனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு கொஞ்சம் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கல்யாணம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது குருவாயூர் அம்பல நடையில் அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்றாரு. நிறைய பேர்கிட்ட போயிட்டு வினு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து வினு அப்பா அம்மாக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி எவ்வளவு நேரமா எங்க இருந்தீங்க, நிறைய வாட்டி போன் பண்றேன் அட்டனே பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோயிலா போயிட்டு வேண்டிட்டு இருந்தோம், இப்பதான் கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அதனால சாமி கும்பிட்டு வேண்டா அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சிருச்சா, கல்யாணம் எங்க எந்த ஆடிட்டோரியம் புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது பார்வதி ஆடிட்டோரியம் அப்படின்னு சொல்லும் போது எனது பார்வதியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆனவரு அந்த ஆடிட்டோரியம் வேணா வேற ஏதாவது புக் பண்ணுங்க அப்படின்னும் போது காசு கொடுத்து புக் பண்ணி முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணி ஏமாத்திட்டு போயிட்டா, அவளுடைய பேர்ல ஆடிட்டோரியம் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஆடிட்டோரியத்தை கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது, நீ உள்ளுக்குள்ள போகும்போது கண்ணை முடிட்டு வா, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. இந்த விஷயத்த குஞ்சட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் போது டேய் வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வினு சொல்ல இவர் அப்படியே வெளியே வராரு. அங்க இருக்கிற எல்லாரும் பாசுக்கு நீ தான் பொண்ணு பார்த்து வச்ச, இப்ப அவருக்கு கல்யாணமே ஆக போகுது, உனக்கு ஏதாவது ப்ரமோஷன் தரேன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் கேட்கலனா கூட கண்டிப்பா சார் எனக்கு ப்ரமோஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சட்டன் பேசிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே அந்த சீனை கட் பண்ணி வினுடைய தம்பியும் ஃப்ரெண்டும் காமிக்கிறாங்க. இவங்க இன்விடேஷன் அடிச்சு வாங்க போயிருக்காங்க. அங்க போயிட்டு பேர்லாம் பார்க்கும்போது ஆனந்தேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதாவது நம்ம ஹீரோடைய பேர் போட்டிருக்கு. என்னடா உன்னுடைய அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுடைய அண்ணன் பேர்லாம் போட்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த கல்யாணத்துக்கு என் அண்ணன் சம்மதிச்சதுக்கு ஆனந்த் தான் காரணம், என் அண்ணன் இங்க மட்டும் கிடையாது எங்க பார்த்தாலும் அவரை பேர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனந்தேட்டன் ஆனந்தேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னூறு வாட்டி ஏதோ கடவுள் புராணம் மாதிரி பாடிக்கிட்டு இருக்காரு, என் அண்ணன் வர வர ரொம்ப ஓராதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தம்பியே சொல்றான்.
இதே டைம்ல இந்த மாப்பிள்ளை வீட்டுல இருக்க எல்லாரும் ஆனந்த வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவர், ரொம்ப அமைதியானவர், அஞ்சு வருஷமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டு போயிட்டா நான் வாழ்க்கை முழுக்க அப்படியே கண்ணி கழியாத மொட்டை பையனா தான் சுத்திக்கிட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருந்த என்னுடைய பையனை மனசை மாத்தின ஆனந்த் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்லாம் பேசிட்டே இருக்கும்போது இப்ப அப்படியே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ காதா மட்டும் ஒரு போடு போடுறாரு. எதுக்கு அடிச்சாரு, ஏன் அடிக்கிறாரு அப்படின்லாம் தெரியல. இதே டைம்ல வினு கால் பண்றாரு. டேய் வினு எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது வினு ஒரு மாதிரி சோகமா பேசிட்டான். என்னாச்சு, மறுபடியும் அந்த பொண்ணுடைய நினப்பு உனக்கு வந்துருச்சா, உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்றது அந்த பொண்ணை பத்தி யோசிக்காத, பழைய விஷயம்லாம் மறந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரிசப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ரிசப்ஷன் நடக்க போற ஆடிட்டோரியம் உடைய பேரு அந்த பொண்ணுடைய பேர் தான் அப்படின்னு சொல்லும் போது ஓ இதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, உன்னை விட்டுட்டு உன்னை ஏமாத்திட்டு வேற எவனையும் கல்யாணம் பண்ணிட்டு போன அந்த பொண்ணு அவளை நினைச்சு நீ அந்த ஆடிட்டோரியம் ஏன் வேணான்னு சொல்ற, அதே ஆடிட்டோரியம்ல வச்சு உன்னுடைய கல்யாணம் சந்தோஷமா நடக்கணும், அதுக்கு நானும் சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது ஆனந்த் ஏட்டா உங்களை மாதிரி ஒரு ஆள் என் வாழ்க்கையில கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் ஊருக்கு வர்றது கல்யாணம் பண்ணிக்கவே கிடையாது அப்படின்னும் போது டே என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உங்களை பார்க்க தான் உங்களை மீட் பண்ணும் அப்படின்னு தான் நான் வந்துட்டு ஊருக்கே வர போறேன் அப்படின்னு சொல்லும் போது வினு செல்லக்குட்டி உனக்கு எப்பயா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் I love you உம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல, மத்த எல்லாம் பண்றானுங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி வினுடைய அப்பா அம்மாவை காமிக்கிறாங்க. இவங்க கல்யாணத்துக்கு ஜோசியம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஜோசியக்காரு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பைக் வேகமா கிராஸ் ஆகி போகுது. என்ன விஷயம் ஆச்சு சாமி, எல்லாமே ஓகேவா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இப்போ ஒரு பைக்கு கிராஸ் ஆகி போச்சு இல்லையா, அதே போல ஸ்மூத்தா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதே டைம்ல ஹீரோ வந்துட்டு தங்கச்சிக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி நீ ஏன் வினுக்கு கால் பண்ணியே பேச மாட்ற, அவன் வந்துட்டு பழைய விஷயங்களை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான், கொஞ்சமாச்சு அவனுக்கு கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. இப்ப அப்படியே ஹீரோவுடைய அம்மா அப்பாவை காமிக்கிறாங்க. நம்ம வேணா பார்வதிக்கு கால் பண்ணலாமா, அவளை போயிட்டு இன்வைட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஏற்கனவே உன்னுடைய பையன் கொலகான்ல இருக்கான், பார்வதியை வேற இன்வைட் பண்றேன்னு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மள கடிச்சு முழுங்கிடுவான், நீ வேணா நேரா போயிட்டு அவன்கிட்ட பேசிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்றாரு. அப்படியே அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. இந்த பொண்ணும் பையனும் போன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இந்த பையன் போன் பண்ணி பேசும்போது கூட ஆனந்த் ஏட்டன் என்ன பண்றாரு, அவரு சாப்பிட்டாரா, அவருக்கு என்ன விஷயம் பிடிக்கும், அவருக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ வினு நம்ம ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரியே சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது டேய் எனக்கு போன் பண்ணிட்டு ஏன்டா அவரை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு தூக்கம் வருது, போனை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்க போனை கட் பண்ணோடனே வினு வந்துட்டு ஹீரோக்கு கால் பண்ணி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சரகு போட்டு பயங்கரமா பேசிட்டாங்க. நீ அந்த பொண்ணையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, அந்த பொண்ணு வந்துட்டு உன்னை விட்டு போயிட்டு சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறியா, ஏதோ ஒரு கேவலமான லூசு பையில கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கணும், நீ அந்த பொண்ணை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்காத, உனக்கு அன்பான பாசமான அக்கறையான நேசமான என்னுடைய தங்கச்சி இருக்கா, உன்னை சந்தோஷமா பாத்துப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஆனாலும் மறக்க முடியல அப்படின்னு சொல்ல நீ உன்னுடைய எக்ஸோடைய போட்டோ வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை போயிட்டு உடனே தூக்கி கொளுத்து அப்படின்னு சொல்லும் போது கொளுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கொளுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றாரு. சரி ஓகே அந்த போட்டோவை கொளுத்தலாம், நீங்க ஏன் வந்துட்டு உங்க மனைவி கூட சண்டை போட்டு பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அது ஒரு பெரிய கதை அப்படின்றாரு. என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹீரோவுடைய மனைவிக்கு ஒரு மொட்டை கடுதாசி வந்திருக்கு. ஏதோ ஒரு காமுகன் தான் உனக்கு மொட்டை கடுதாசி போட்டிருக்கான், உனக்கும் வேற ஒரு பையனுக்கும் கனெக்ஷன் இருக்கு, நீ அந்த பையனை லவ் பண்ற போல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்டாரு. நம்ம ஹீரோக்கு ஒரே ஒரு மனைவி ஒரே ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சந்தோஷமா வாழ்ந்திருப்பாரு. அந்த லெட்டர் வந்ததுக்கு அப்புறமா பிரிஞ்சு தனித்தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனந்தேட்டா இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, இந்த டைம்ல நீங்க தனியா இருக்கும் போது நான் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், நீங்க எப்படியாச்சும் போயிட்டு உங்க மனைவியை பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னும் போது அது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றாரு. சரியா வந்தே ஆகணும், நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணாதான் நீங்க சொல்ற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னும் போது சரி ஓகே சொல்லு நான் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நீங்க உங்க மனைவியுடைய போட்டோவை வால்பேப்பரா வைங்க, உங்க மனைவியை உங்களுக்கு பார்க்கும் போதெல்லாம் அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்துகிட்டே இருக்கும், அந்த ஆசையாலேயே நீங்க போயிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லும் போது என்னால முடியாது, அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாரு. நீங்க நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, நான் போயிட்டு அந்த போட்டோவை கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு போட்டோவை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறாரு. இவனும் போட்டோவை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறான். பார்த்தா ரெண்டுமே ஒரே பொண்ணு மக்களே. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணு வினுவை பிரேக்கப் பண்ணிட்டு போனாலோ அதே பொண்ணு அந்த டைம்ல நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணிருக்காரு. அது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் போல. இந்த பக்கம் இவன் கொளுத்திக்கிட்டு இருக்கான், அந்த பக்கம் நம்ம ஹீரோ போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. இதே டைம்ல இதை இன்னும் செம காமெடியா காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகிய லைலா பாட்டு ஓடிட்டு இருக்கும். இந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க இந்த எக்ஸ்பிளனேஷனை கேட்கறத விட இதை படமா பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா ஃபீல் பண்ண முடியும். செம காமெடியான படம் மக்களே. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்றாரு, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்மளே கீழே போயிட்டு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாரு. அட்டன் பண்ண மாட்டாங்க. இதே டைம்ல வினு கால் பண்றாரு. கால் பண்ணி நான் வரும்போது எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வர போறேன், உங்களுடைய மனைவிக்கும் ஏதாவது ட்ரெஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன், அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கலரா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதே கொண்டு வா அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல நீங்க என்ன பிடிக்குமோ அதை சொல்லுங்க நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு. இதே டைம்ல வினு வந்துட்டு ஒரு கலர் பாக்குறான். இந்த சாரியே ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க வந்துட்டு கலரை சொல்ல வேணாம், நானே ஒன்னு செலக்ட் பண்ணி கொண்டு வரேன், கண்டிப்பா உங்க மனைவி இம்ப்ரெஸ் ஆக போறாங்க அப்படின்னு சொல்றான். இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி வீட்டுல காமிக்கிறாங்க. இவன் கிளம்பி ஊருக்கு வந்துட்டான். வீட்டுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். வினுடைய தம்பி அண்ணன் பரவாயில்ல எனக்கு ஐபோன்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும் போது அந்த ஐபோன் ஒன்னும் உனக்கு கிடையாது ஆனந்த் ஏட்டனுக்கு அப்படின்னு சொல்லும் போது டே அண்ணா நீ போக போக ரொம்ப ஓவரா பண்ற, நீ அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்க போறியா அந்த ஆளுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவரை பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ல சரி ஓகே நீ எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த, நான் உன் அப்பன்டா அப்படின்னு சொல்லும் போது அதான் உங்களுக்கு ஜெண்டு பாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தைலத்தை கொடுத்துட்டு அப்படியே இங்கிருந்து கிளம்புறாரு. நேரா போயிட்டு ஹீரோவுடைய தங்கச்சியை மீட் பண்றாரு. மீட் பண்ணி பேசும்போது கூட ஆனந்தேட்டன் வந்துட்டாரா, உங்க அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அவரை மாதிரி ஒரு அண்ணனை பார்க்கவே முடியாது, என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சவரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பத்தியே புகழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ ரொம்ப நல்லவரு, அவர் வந்துட்டு ரொம்ப அப்பாவியான மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க நம்ம ஹீரோ ட்ரெயின்ல வந்து இறங்கிட்டு அங்க இருக்கிற ஒருத்தரை காதாமட்டில ஒரு போடு போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஐயோ இவன் வந்து இறங்கணும்னே வேலையை ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ இங்க இருந்து கிளம்பி போயிட்டு நேரா மனைவியை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் வீட்டுக்கு போறாரு. டேய் மனைவியை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது நீங்க இன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போங்க, காலை கட் பண்ணாதீங்க, நான் என்ன சொல்றேனோ அதே மாதிரி சொல்லுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ளுக்குள்ள போயிட்டு என் மாமனார் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அவரை பார்த்து உங்களை மாதிரி ஒரு ஆளை என் வாழ்க்கையில நான் பார்த்தது கிடையாது, நீங்கெல்லாம் தெய்வத்துக்கு சமம், நீங்க வந்துட்டு எனக்கு அந்த பெண்ணை பெத்து கொடுத்ததெல்லாம் எனக்கு கிடைச்ச வரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுங்க அப்படின்னும் போது அதே போல ஹீரோ சொல்றாரு. மாமனார் அப்படியே பாக்குறாரு, இவன் அவ்வளவு நல்லவன் கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கும் போது ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் கிட்டயும் போயிட்டு உன்னை விட்டு என்னால வாழ முடியாது, நீ தான் என்னுடைய சந்தோஷம், நீ தான் என்னுடைய உலகம், நீயும் நானும் சேர்ந்துட்டு ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ போறோம். புருஷன் பொண்டாட்டினா இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும், பழசு எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம், ப்ளீஸ் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க ஹீரோ சொல்றாரு. எப்படியோ அப்படி இப்படின்னு பேசி ஹீரோயினுடைய மனசை மாத்தி அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஹீரோடைய தங்கச்சியை காமிக்கிறாங்க. இவங்க வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாப்பிள்ளை எப்போ வருவான் பார்க்கலாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த வீட்டுக்கு வராம நம்ம ஹீரோவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். போயிட்டு காலிங் பெல் அடிக்கிறான். நம்ம ஹீரோ வராரு. இவன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கான். என்னமோ பத்து வருஷமா போன்லயே வீடியோ கால்லயே பார்த்து லவ் பண்ணிட்டு நேரடியா மீட் பண்றதுக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து கதவை திறக்கிறாரு. இப்போ ஒரு ரியாக்ஷனு பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு போடுவாங்க பாருங்க, தக்காளி என்ன காமெடியா இருக்கும் தெரியுமா. இப்ப அப்படியே ஓடி போயிட்டு ஹக் பண்றாங்க. அந்த பாட்டு இவங்க ஹக் பண்றது இவங்க பேசுறது அப்படிலாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப காமெடியா இருந்துச்சு. ஆனந்தேட்டா உங்களுக்காக நான் ஒரு சின்ன ஐபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் பண்ணும்போது என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைக்கிற பெஸ்டான ரெண்டாவது கிஃப்ட் இதுதான் அப்படின்னு சொல்லும் போது எனது ரெண்டாவது கிஃப்டா அப்படின்னா முதல் கிஃப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அது நீ தாண்டா வினுமோனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ள போயிட்டு உட்கார்ந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், என் தங்கச்சி கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா உன்னை வந்துட்டு முன்னாடி லவ் பண்ணி ஏமாத்திட்டு போனாலையா அவளாம் கண்டிப்பா நல்லாவே இருக்க மாட்டா, ஒரு கேவலமானவனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது இதே டைம்ல ஹீரோயின் உள்ளுக்குள்ள வராங்க. இவங்க தான் என்னுடைய மனைவி, இவங்க பேரு பார்வதி அப்படின்னு சொல்லும் போது இவன் அப்படியே திரும்பி பாக்குறான். பார்த்தவனுக்கு செம ஷாக்கு. ரெண்டு பேரும் பார்த்து அப்படியே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ உன்னை ஏமாத்திட்டு போன அந்த பிசாசுடைய பேரும் பார்வதி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு செமையா சிரிக்கிறாரு. என்னடா பார்த்துட்டே இருக்க, வாங்கிட்டு வந்த புடவைய குடுடா அப்படின்னு சொல்லும் போது இவனும் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறான். முதல்ல இந்த இடத்த காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி வந்துட்டான். இங்க இருந்து கிளம்பி போயிட்டு தம்பியும் ஃப்ரெண்டுக்காரனையும் மீட் பண்ணி கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிக்கிறான். அந்த ஆனந்தோடைய மனைவி யாருன்னு தெரியுமா? அந்த பார்வதி அப்படின்னு சொல்லும் போது எனது பார்வதியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. டேய், நீ கல்யாணம் பண்ணிக்க போறது அந்த ஆனந்தோடைய தங்கச்சி தானே, நீ எதுக்கு பார்வதியை பத்தி யோசிக்கிற? நீ வேணா என்ன பண்ணு, ஏற்கனவே பார்வதிக்கும் அந்த ஆனந்துக்கும் செட்டே ஆகாது, நீ ஏதாவது ஒண்ணு பேசி ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த பார்வதியை வீட்டுக்கு போக வச்சுட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல ஆனந்த் ஏட்டனுடைய வாழ்க்கையில நான் விளையாட மாட்டேன், அவராச்சி சந்தோஷமா இருக்கட்டும், நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லும் போது அட பாவி, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் தம்பியும் சொல்றாங்க. இல்ல என்னால முடியாது, அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா போக என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் அம்மாக்கு கால் பண்ணி, அம்மா இந்த வீட்டுடைய மாப்பிள்ளை யார் தெரியுமா, அந்த வினுமா அப்படின்னு சொல்லும் போது எனது வினுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. அவன் வரும்போது ஒரு புடவைய வர கொண்டு வந்தான், அதை கட்டி இன்னைக்கே பார்த்தே ஆகணும், நான் வினுக்கு உன்னுடைய அண்ணி புடவைய கட்டிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட வேற சொல்லியிருக்காமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோ வந்து போட்டோ எடுத்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்க, உனக்கு நான் புடவை கொண்டு வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பக்காவா மேட்ச் ஆயிருக்குமான்னு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இதே டைம்ல வினு கால் பண்றான். கால் பண்ணி ஆனந்த் ஏட்டா எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லும் போது நான் நினைச்சேன் நீ கால் பண்ணும் போதே நினைச்சேன் இந்த விஷயம் தான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே விஷயத்த என்கிட்ட இருநூறாவது வாட்டி சொல்ற, மறுபடியும் அந்த போன பொண்ணுடைய நினப்பு வந்துருச்சா, அந்த பொண்ணு போயிட்டு ஏதோ சந்தோஷமா இருக்கா, நீ ஏன்டா உன் வாழ்க்கைய பார்க்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. இந்த பயவுள்ள லூசுத்தனமா ஏதாவது யோசிச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்லயே இன்னும் ரெண்டு நாள்ல இவங்களுக்கு கல்யாணம் எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆடு கொடுக்குறாரு. அந்த ஆடை பார்த்துட்டு இவன் இன்னமும் காண்டாகிறான். சரி ஓகே வீட்லயே போயிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா அதுக்கப்புறம் அந்த கல்யாண பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க இந்த விஷயத்த வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஆனந்த் சொன்னாரு. நீ இன்னமும் அந்த பழைய காதலிய மறக்காம ரொம்ப கஷ்டத்துல இருக்க, கண்டிப்பா நீ வெளியே வந்துருவ, கல்யாணமானா எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொன்னாரு. அவரு சொன்ன மாதிரியே நீயும் வந்து சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. இப்ப இவருக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல, மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. அடுத்து ஒரு ஐடியா பண்றாங்க. யார் இந்த பொண்ணை பார்த்து கொடுத்தாங்களோ அவங்ககிட்டயே போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அவனை மீட் பண்ணி இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வினு கூட வேலை செய்யறவன், எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நேரா போ அந்த ஃபேமிலி கிட்ட போயிட்டு இவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அங்கிருந்து நிறைய காசெல்லாம் ஏமாத்திட்டு வந்துட்டான், இவன் திரும்பி துபாய்க்கு போனா அப்படின்னா துபாய் போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் வாயில வர மாதிரி எக்கச்சக்கமான கேவலமான விஷயம்லாம் சொல்லி எப்படியாச்சும் கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்னும் போது, எனது கல்யாணத்தை நிப்பாட்டணுமா, அதெல்லாம் இப்போ என்னால முடியாது, என்னால பொய்யே சொல்ல முடியாது, ஏன்னா நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, அட பாவி மாலை போட்டிருந்தா பரவாயில்ல கழட்டி போட்டு போயிட்டு சொல்லியா அப்படின்னும் போது, இல்ல இல்ல சாமி கண்ணை குத்தும், நான் மலைக்கு போயிட்டு வந்து வேணா பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிடும் போயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் அப்படியே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு மாமன்களை மீட் பண்றாரு. அதாவது அம்மாவுடைய அண்ணன்கள். இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுடைய அம்மா அப்பாக்கு கல்யாணமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம்லாம் பண்ணிருக்காங்க, பயங்கரமா சண்டைலாம் போட்டிருக்காங்க. அதை மீறி தான் இவங்க கல்யாணம் பண்ணி இப்ப நம்ம ஹீரோ ஹீரோவுடைய தங்கச்சி தான் பிறந்திருக்காங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பாக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஹீரோவுடைய அம்மா அடிக்கடிக்க கால் பண்ணி பேசுவாங்க, மீட் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ வந்து பேசிட்டு போவாரு. இப்போ கூட கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்காரு. நாங்க கல்யாணத்துக்கு வர விஷயம் உன்னுடைய அப்பாக்கு கண்டிப்பா பிடிக்காது, நீ கிளம்பு, என்னுடைய ஆசீர்வாதம் எப்பயுமே உன்னுடைய தங்கச்சிக்கு இருக்கும், நான் சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, அப்புறம் இன்னொரு விஷயம், நான் பார்வதி கிட்ட போயிட்டு பேசி மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, நல்ல விஷயம் தான், சாதாரண ஒரு மொட்டை கடுதாசிக்காகலாம் இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு வாழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஓகே மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி வினுவுடைய ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. இவன் போயிட்டு நம்ம ஹீரோனுடைய அப்பாவை மீட் பண்றான். இவர் ஒரு டாக்டரு. வினுவுடைய ஃபேக்கான ரிப்போர்ட்டை காமிக்கிறான். அந்த ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்துட்டு இவனுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ வாய்ப்பே கிடையாதா, துபாய்க்கு போயிட்டு குஜிலி கூட குஜாலமா இருக்காத அப்படின்னு சொன்ன கேட்டானா இப்போ எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னு பாருங்க, கூடிய சீக்கிரமே இவனுக்கு கல்யாணம், பார்வதி ஆடிட்டோரியம்ல கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது, அது கல்யாணம் எங்க இருந்தா என்ன, இந்த விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாண பொண்ணுகிட்ட சொல்றது ரொம்ப நல்லது, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி முதல்ல கல்யாண பொண்ணுகிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொல்லுங்க அப்படின்னும் போது, இவன் கல்யாண பொண்ணுடைய பேரை சொல்லும் போது கூட, ஓ அது எந்த பேரா இருந்தா என்ன, நீங்க முதல்ல போயிட்டு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, யாரா இந்த ஆளு எவ்வளவு டீடைல் சொல்றோம், வினுக்கு தான் கல்யாணம், வினுக்கும் அந்த பொண்ணுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்றோம், அப்போ கூட கண்டுக்கவே மாட்டானே, சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி ஒரு சைக்கியாட்ரிக்க பார்க்க போறாங்க. இவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோவுடைய தங்கச்சியை ஸ்டாக் பண்ணிருக்காரு, லவ் பண்ணு லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிருக்காரு. இவரை போயிட்டு மீட் பண்ணி, நீங்க அந்த பொண்ணை உண்மையா லவ் பண்ணீங்க இல்லையா, நீங்க வந்துட்டு எப்படியாச்சும் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நீங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னும் போது, என்னால முடியாது, அந்த பொண்ணு அவ்வளவு ஒர்த்தெல்லாம் கிடையாது, என்னுடைய நல்ல லவ் அந்த பொண்ணு புரிஞ்சுக்காம வேற ஏதோ ஒரு லூசு பையில கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னும் போது, என்னதான் இருந்தாலும் நீங்க பண்ணது உண்மையான காதல், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இவர் அப்படியே மனசுக்குள்ள பட்டாம்பூச்சிலாம் பறகுது, பாட்டெல்லாம் பாடி பாக்குறாரு. இப்ப அப்படியே அங்க சீனை கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் சரி ஓகே உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட வராங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பழைய எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம், பழைய எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு நீயும் நானும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
இந்த பக்கம் அப்படியே வினு போயிட்டு ஹீரோவுடைய தங்கச்சியை மீட் பண்ணி எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே கிடையாது, நம்ம வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லும் போது ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா சொல்ல முடியாது, காரணமே சொல்ல முடியாது, எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான் அப்படின்னும் போது உங்களுடைய எக்ஸ பத்தி யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உங்க எக்ஸ் தான் என்னுடைய அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயத்த நீங்க அன்னைக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அண்ணி தான் என்கிட்ட சொன்னாங்க, அந்த விஷயம்லாம் பரவாயில்ல, பழைய எல்லா விஷயத்தையும் மறந்து போயிடுங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னும் போது உன்னை கல்யாணம் பண்ணிக்க மட்டும்தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லும் போது இவங்க ஓடி போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. அதே டைம்ல அந்த பக்கம் ஹீரோயினும் ஹீரோ போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நல்லா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. இந்த பக்கம் வினுவோடைய ஃப்ரெண்டும் தம்பியும் சேர்ந்துட்டு ஒரு பையனை வர வைக்கிறாங்க. இவன் கொஞ்சம் மண்டை கோளாறு பிடிச்சவன், காலேஜ் டைம்லயே ஏதாவது ஏடாகுடமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். இவன் கிட்ட போயிட்டு உதவி கேட்டா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கிட்ட போயிட்டு ஃப்ரெண்டுக்காரன் எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, பொண்ணுடைய வீடு எங்க இருக்கு, மாப்பிள்ளையுடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீடைல்லாம் கேட்டு வாங்கிட்டு நேரா போயிட்டு காலிங் பெல் அடிக்க நம்ம ஹீரோ வந்து கதை ஓபன் பண்றாரு. யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் யாரு அப்படின்றது முக்கியம் கிடையாது, என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றது தான் முக்கியம், உங்க மனைவி தான் வினுவுடைய முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்ம ஹீரோக்கு வரும் பாருங்க கோவம். அப்படியே செமையா வீட்டுல இருக்க திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. நம்ம வினு வாங்கி கொடுத்த புடவையை கிழிச்சு வினுவை வர சொல்லி அவன் மூஞ்சி வாயெல்லாம் உடைச்சு இந்த கல்யாணம் நிக்க போகுதுடா, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விடமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க விடலனா பரவாயில்ல, நானும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிப்போம், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டி விட்டுறாரு. இந்த பையன் அங்கிருந்து ஓடியே வந்துட்டான். இந்த பக்கம் நம்ம வினுவுடைய ஃப்ரெண்டும் தம்பிக்காரனும் சேர்ந்துட்டு அட பாவி, எல்லா பிரச்சனையும் முடியிற டைம்ல போயிட்டு அந்த ஆள் கிட்ட இந்த உண்மையை சொல்லிட்டு வந்துட்டியா, இதான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரனை போட்டு பொல பொலன் பொழக்கிறாங்க, சம்மடி அடிக்கிறாங்க. இந்த சீனு செம காமெடியா இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ போயிட்டு அப்பா அம்மாவை மீட் பண்ணி இந்த கல்யாணம் நடக்க வேணாம், கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், அந்த வினு அவ்வளவு நல்லவன் கிடையாது அப்படின்னும் போது என்னடா திடீர்னு வந்து எப்படி சொல்ற, இன்னும் ஒரு நாள் தானே கல்யாணத்துக்கு இருக்கு, அதுக்குள்ள கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது காரணம்லாம் சொல்ல முடியாது, கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்ல உன் இஷ்டத்துக்கெல்லாம் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது, போடா போயிட்டு வேற வேலை இருந்தா பாரு அப்படின்னு சொல்ல இவர் போயிட்டு தங்கச்சியை மீட் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்காத, அவன் அவ்வளவு நல்லவன் கிடையாது அப்படின்னும் போது நல்லவன் இல்லைன்னா பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றத கேட்க மாட்டியா அப்படின்னும் போது கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ அவனை எனக்கு ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா நானே அவனை கூட்டிட்டு ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது இவரால ஒண்ணுமே பண்ண முடியல. இதே டைம்ல ஹீரோயின் வராங்க. வந்தவங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது, முன்னாடி நானும் அவனும் லவ் பண்ணோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு நியாயங்களை சொல்ல ட்ரை பண்ணும்போது இந்த எந்த விஷயத்தையும் கேட்காம நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு படுத்துடுறாரு. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி வினுவை காமிக்கிறாங்க. அவன் முகத்துக்கு ஏதோ கிரீம்லாம் போட்டுட்டு படுத்துட்டே இருக்கும் போது அங்க அந்த புரோக்கர் ஃப்ரெண்டு வராரு. வந்தவரு நான் வந்துட்டு மலைக்கு போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்த கையோட பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணுடைய ஃபேமிலியை மீட் பண்ணி நீங்க ஒரு ஃப்ராடு பைய, மோசமான பைய, நீங்க ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா எக்கச்சக்கமான பிட்டை போட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, எனது வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வந்திருக்கியா, இதெல்லாம் உன்னை யாரா சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, நீங்க தான் அன்னைக்கு வீட்டுக்கு வந்து சொன்னீங்க, நான் தான் மலைக்கு போயிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொன்ன இல்லையா, அதான் போயிட்டு வந்த கையோட சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னும் போது, அட பாவி என்ன வேலைடா பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இவரை போட்டு செமையா அடிக்கிறாங்க. அவர் வலி தாங்க முடியாம அங்கிருந்து ஓடுறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவுடைய மாமனாரு ஹீரோவை கூப்பிட்டு இது வந்துட்டு வினுவுடைய லேப் ரிப்போர்ட், இதை வச்சு பார்க்கும்போது அவனுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. என்னதான் உன்னை எனக்கு பிடிக்காம இருந்தா கூட இந்த விஷயத்த சொல்லாம இருக்க முடியல, எனக்கு உன் குடும்பத்து மேல அக்கறை இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதே டைம்ல ஹீரோவுடைய அப்பா வினுவை கூப்பிட்டு வச்சு நேத்து புரோக்கர் வீட்டுக்கு வந்து கண்டபடி பேசிட்டு போறான், அவன் சொன்னதெல்லாம் உண்மையா, நீங்க அப்படிதான் பண்ணி வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு நிறைய பொண்ணு கூட கனெக்ஷன் இருக்கா அப்படின்லாம் கேட்டுக்கே இருக்கும் போது அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ சொல்ல ட்ரை பண்றாரு. இதே டைம்ல நம்ம ஹீரோ வராரு. வந்தவர் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை காமிச்சு இவனால குழந்தை பெத்துக்கவே முடியாதான், இவனுக்கெல்லாம் நம்ம தங்கச்சியை கட்டி கொடுத்தா என்ன விஷயம் ஆகும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த லேப் ரிப்போர்ட்டை இவங்க தானே ரெடி பண்ணாங்க. அந்த லேப் ரிப்போர்ட்டை வாங்கி இது ஒரு ஃபேக்கான ரிப்போர்ட் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது எனது ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறாரு. அட பாவி, நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க வந்து சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஃபேக்கான ரிப்போர்ட்டை வேற ரெடி பண்ணி கொண்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கிழிச்சு போட்டு முதல்ல இங்கிருந்து போடா அப்படின்னு சொல்லும் போது அப்பா நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்னும் போது முதல்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்து போனதுக்கு அப்புறமா மருமகனே எனக்கு எல்லாமே புரியுது, அந்த புரோக்கரும் ஆனந்தும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா, ஆனந்த் தான் இந்த விஷயம்லாம் சொல்ல சொல்லி அந்த புரோக்கரை அமைச்சிருப்பான் போல, இந்த ஃபேக் சர்டிபிகேட் மாதிரி அந்த விஷயமும் ஃபேக்கா தான் இருக்கும், நீ கிளம்பி போப்பா அப்படின்னு சொல்ல நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கிளம்பி போறான். இப்ப அப்படியே சில பல பிரச்சனைகள்லாம் தாண்டி கல்யாணம் வந்துட்டு நாளைக்கு நடக்க போது நைட்டு ரிசப்ஷன் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ரிசப்ஷன்ல எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும் போது அங்க என்ட்ரி கொடுப்பாரு பாருங்க நம்ம யோகி பாபு. இவருடைய பேரு சரவணா. டேய் நீ எங்கடா இங்க அப்படின்னு சொல்லிட்டு வினு பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறான். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம சரவணாக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போகும்போது பால்ல மிளகா பொடியை கலந்து கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட்டை நடக்க விடாம அந்த கல்யாண பொண்ணு பயந்து ஓடியே போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லையா. இப்போ இந்த சரவணா மலேசியா போயிட்டு ஒரு பயங்கரமான ரவுடியா மாறி இங்க வந்திருக்காரு. உன் கல்யாணத்தை நிப்பாட்டாம நான் போக மாட்டேன் அப்படின்னும் போது டேய் நான் உன்னுடைய உயிர் நண்பன்டா, நீ அப்படிலாம் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்படி பண்ணதான் காசே செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மலேசியால இருந்து கிளம்பி இது வரைக்கும் வந்திருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ மறுநாள் காலையில கல்யாணம், எல்லாரும் கிளம்பி அந்த கோவிலுக்கு போயிருக்காங்க. சில பேரை தவிர மத்த எல்லாருமே எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தான் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம சரவணா, நம்ம ஹீரோ, அதுக்கப்புறம் அந்த புரோக்கரு இவங்க மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவருடைய மாமாக்களையும் கூட்டின்னு வந்திருக்காரு. நம்ம யோகி பாபு கல்யாணம் தான் நிப்பாட்ட வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த ஹீரோ பார்த்துட்டு உன்னுடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது பிளான்லாம் சொல்ல முடியாது, சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்றாரு.
யோ நானும் தான் கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன், நீ என்கிட்ட பிளான் என்ன அப்படின்னு சொன்ன அப்படின்னா நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது நீ எனக்கு ஹெல்ப்பே பண்ண வேணாம், எல்லாமே சீக்கிரட்டா இருக்கட்டும் அப்படின்னும் போது சரி ஓகே ஏதோ கல்யாணத்தை நிப்பாட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே இவங்களுக்கு கல்யாணம் ஆக போற அந்த டைம் வருது. பொண்ணு மாப்பிள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது இவங்களும் போறாங்க. இதே டைம்ல ஆமா என் பொண்டாட்டி பார்வதி எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. வினு உள்ளுக்குள்ள போறா. நம்ம யோகி வந்து புடிச்சுக்கிட்டு டே எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எனக்கு கல்யாணம் என்ன விடு அப்படின்னு சொல்லும் போது கல்யாண பொண்ணு இருந்தா தானே தாலி கட்டுவ, அந்த பொண்ணையே நான் கடத்திட்டேன்டா அப்படின்னு சொல்லும் போது என்னது கடத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கத்துலதான் அந்த கல்யாண பொண்ணு நின்னுகிட்டு இருக்கு. அப்படின்னா இவன் யார கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் யார கடத்தினா உன்னுடைய காதலிடா அந்த பார்வதி, காலேஜ் டைம்ல பார்வதி பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருந்த இல்லையா அந்த பொண்ணு தான் கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அட பாவி அவளையா கடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே விடு, இப்போ வந்துட்டு கல்யாணம் நடக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்ல யோகியும் கையை விடுறாரு. இவர் உள்ளுக்குள்ள போறாரு. அந்த டைம்ல பார்க்கும்போது மாப்பிள்ளை கையில இருந்து தாலிய அந்த பொண்ணுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் புடுங்கி தூக்கி போடுறான். தூக்கி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இதே டைம்ல பார்வதிய யோகி தான் கடத்தினாரு அப்படின்ற விஷயத்த நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிட்டு அட பாவி உன்னுடைய பிளான் என்ன பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்டேன், கல்யாண பொண்ணை கடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிய கடத்திட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு காதாமட்டிலேயே ஓங்கி ஒரு போடு அவர் சுருண்டு கீழே விழுகிறாரு. இப்ப அப்படியே எல்லாருமா இந்த தாலிய தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. கடைசியா இந்த தாலி ஒரு ட்ரோன்ல போயிட்டு மாட்டிக்கிட்டு அந்த ட்ரோனு அன்கண்ட்ரோல் ஆயிட்டு அங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியல. இதுக்கு நடுவுல ஃபைட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, ஏன்டா அப்படி சொல்ற, நீ தான் ஆரம்பத்துல இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ எதுக்காக கல்யாணம் நிப்பாட்ட பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது ஒரு ரகசியம், அந்த ரகசியத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும் போது அது என்ன ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், உன்னுடைய மனைவி தான் வினுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வினுடைய அப்பா அம்மா பொண்ணு பார்க்க வரும்போதே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எங்க எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த நாங்க உங்ககிட்ட ஏன் சொல்லாம இருந்தோம் அப்படின்னா நீ ஒரு முன்கோவி, என்ன விஷயம்னு புரிஞ்சுக்காம தேவையில்லாம சண்டை போடுவ, தேவையில்லாம கோவப்படுவ, இப்ப கூட பாரு தங்கச்சியுடைய கல்யாணம்னு கூட பார்க்காம கல்யாணத்தை நிப்பாட்ட பாக்குற, உனக்கு உன்னுடைய தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த குடும்பத்துல எல்லாருமே நல்லவங்க தான், அவங்க ரெண்டு பேரை தவிர அப்படின்னு சொல்ல அது நம்ம ஹீரோடைய மாமனுங்க. இவங்களை பார்க்கும்போது அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சாதாரண மொட்டை கடுதாசிக்காக ஒரு குடும்பம் பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோடைய மாமா சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. நம்ம ஹீரோ பொண்டாட்டி கூட சண்டை போட்டாரு, இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்துச்சு அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோ சரி ஓகே இந்த கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேய் வினு, நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு செமையா ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே டைம்ல அந்த ட்ரோன் அப்படியே பறந்து மாப்பிள்ளை கிட்ட போகுது. இவன் அப்படியே தாலி எடுத்து பொண்ணுடைய கழுத்துல கட்டி கல்யாணத்தை முடிக்கிறான். கல்யாணத்தை முடிச்ச கையோட வந்து நம்ம ஹீரோவுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். அது மட்டும் இல்லாம என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறான். இந்த சண்டை நடக்கும் போதே பார்வதி வந்துட்டு இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேராம போனதுக்கு அப்போ நான் தான் காரணம், என்னை மன்னிச்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய விளையாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கும் போது அப்படியே சந்தோஷமா இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.